bigg boss வீட்டில் இந்த வார டாஸ்க் வந்து Dance Marathon. இது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் Dance Marathon போட்டி வந்து ஒன்று ரத்தாச்சு. இது வந்து அவங்க வந்து லைவ்லேயுமே காமிக்கல, அன்சீன்லையும் காமிக்கல. என்னென்னா காலையில் இருந்தே சென்னையில் வந்து மழை பெஞ்சிட்டே இருந்துச்சு. அதனால வந்து நேற்று வச்ச டாஸ்க் வந்து அவங்க வைக்கல, அந்த வால் கிளாக் அது வைக்கல. அது வைக்காமல் வந்து ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டே இருந்தாங்க. அப்புறம் ஈவினிங்க்கு மேலே ஒரு டீம் மெம்பர்ஸ் எல்லாருமே வந்து ஆக்டிவிட்டி ரூமுக்கு கூப்பிட்டாங்க. அப்போது அவங்க வந்து அவங்களுக்குள்ளேயே டிஸ்கஸ் பண்ணி அரோரா டீம் வந்து ஆக்டிவிட்டி ரூமுக்கு வந்தாங்க. அவங்களுக்கு வந்து எப்படின்னா ஒரு 50 ஸ்டிக்கி நோட்ஸ் வந்து அவங்களோட காஸ்டியூமில் வந்து ஒட்டிடுவாங்க. ஒட்டினதுக்கப்புறம் வந்து அவங்க டான்ஸ் போட்டு விட்ருவாங்க, டான்ஸ் ஆடணும். அப்படி டான்ஸ் ஆடும்போது யாருக்கு வந்து எல்லா ஸ்டிக்கி நோட்ஸும் விழுந்திருக்கோ, அவங்க உடம்புல ஒட்டிக்கிட்டு இருக்கிற அந்த ஸ்டிக்கி நோட்ஸுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு வந்து பாயிண்ட்ஸ் வந்து கம்மியாகும். இப்போ 50 ஸ்டிக்கி நோட்ஸுமே வந்து ஃபுல்லாக விழுந்துடுச்சு அப்படின்னா அவங்க வந்து வின்னர், அவங்களுக்கு பாயிண்ட்ஸ் வந்து ஃபுல் பாயிண்ட்ஸ் கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி இதை பேஸ் பண்ணி தான் வந்து ப்ரோக்ராம் டாஸ்க் வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க ஃபஸ்ட்டு bigg boss. அப்போ வந்து அரோரா டீம் வந்து உள்ளே போச்சு. அவங்களுக்கு ஸ்டிக்கி நோட்ஸ் ஒட்டுறதுக்காக ஆதிரை, சாண்ட்ரா, வினோத், கமருதீன் இவங்க 4 பேர் போனாங்க. இதில் வந்து அவங்க என்னன்னா ஸ்டிக்கி நோட்ஸ் ஒட்டும்போது எல்லா ஸ்டிக்கி நோட்ஸுமே கீழே கீழே விழுந்துகிட்டே இருந்துச்சு. ஸோ அதனால வந்து பிக் பாஸ்ட்டை வந்து இவங்க சொல்லிட்டே இருந்தாங்க, அவங்க என்னதான் ஒட்டினாலும் கீழே கீழே விழுந்துகிட்டே இருந்துச்சு, ஆடவே இல்லை, அசையும் இல்லை, ஆடவும் இல்லை, ஆனாலும் வந்து ஸ்டிக்கி நோட்ஸ் கீழே விழுந்துகிட்டே இருந்துச்சு. உடனே தான் bigg boss வந்து அந்த போட்டியே Cancel பண்ணிட்டாங்க. Cancel பண்ணிவிட்டு இன்றைக்கி நம்மளுக்கு எபிசோடில் காமிச்ச மாதிரி அந்த ஒரு டான்ஸ் வந்து அவங்க உள்ளே ஆடுவாங்க, நம்ம வந்து வெளியிலேருந்து கண்டுபிடிக்கணும், அந்த இது வந்து ஆரம்பித்தாங்க.